Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லக்ஷ்மி டிசைன் வச்சுட்டு இருக்கிற மாதிரி நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட், ஐம்பொன் பெண்டன்ட்டு. சைடில் பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைனில் வர மாதிரியான பட்டை செயின் கொடுத்துருப்பாங்க. மேங்கோ லக்ஷ்மி அட்டிகை தான் பார்த்துட்டு இருக்கோம். 590 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணி. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தர்ற மாதிரி இருக்கும். மேங்கோ அட்டிகையிலேயே ஃபுல் ரூபி கல் வச்சுட்டு கொண்டு வந்திருக்கோம். உருவ வேணாம், லக்ஷ்மி வேணாங்கிறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். எப்பவுமே ஃபுல் ரூபி கல்லுனாவே ரேட் எச்சா தான் வரும். தங்கத்துலேயுமே இந்த மாதிரி கல் வச்சு போட்டுட்டோம்னா நிறையா பேத்துக்கு பிடிக்கும். மேங்கோ அட்டிகையிலேயே ஃபுல் ரூபி அட்டிகை. ரேட் பார்த்தீங்கன்னா இதுவுமே 590 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். எப்படி வாங்கணும்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த அட்டிகையிலேயே டிசைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். உங்களுக்கு இதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் ஒருவேளை உங்களுக்கு எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரூபி ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். மேங்கோ அட்டிகையில் ஃபுல் ரூபி பார்த்துட்டோம். இது ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா 590 தான். கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது எல்லாமே கை வேலை பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தங்க நகை செய்கிறவங்களை வச்சு கையிலேயே அறுத்து பண்ணினது. பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அரக்கு வச்சு ஃபில் பண்ணி பழைய காலம் மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டுட்டு ஒரு தொங்கு செயின், லாங் செயின், இல்லாட்டி டாலர் செயின், முகப்பு செயின் போட்டுட்டோம்னா ரொம்ப யூனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ட்ரெடிஷ்னலாக நம்ம பழைய காலத்துலேருந்தே இந்த மாதிரி போட்டுட்டு வரோம். இப்போ ட்ரெண்டிங்காக எல்லாருமே இந்த மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுமே வந்து ரூபி வித் ஒயிட்டில் வர மாதிரியான அட்டிகை கலெக்ஷன் தான். மேங்கோ அட்டிகையிலேயே நம்மக்கிட்ட ruby with white, full ruby, full white, multi colour colours அவைலபிளாக இருக்குது. டாலரில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைன் வர்ற மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கலாம். பட் ஸ்டாக் நிறையாவே இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணாலுமே வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக்காக கூட எடுத்துக்கலாம். அதுலேயே முத்து அட்டிகை பார்த்துட்ருக்கோம். ஃபுல் ரூபி கல் வச்சுட்டு கீழே ஃபுல்லாக முத்து ஆடுற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின், ஹாட்டின் டிசைனில் வர மாதிரி செயின். ரேட் பார்த்தீங்கன்னா 690 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே ஐம்பொன்றனால ரியல் கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்லா பெரிய சைஸ் பதக்கம், நடுவில் ஓவல் ஷேப்பில் வர மாதிரியான கெம்பு ஸ்டோனு அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அட்டிகை செயினுமே பார்த்தீங்கன்னா ஹார்டின் ஷேப் செயின், மேல் நாயகமுமே அழகாக திலகா ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது க்ரீன் கலரில் வர்ற மாதிரியான ஓவல் ஷேப்பு, அந்த கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கல் வந்து பியூர் ஏடி கல், தங்கத்துக்கு வைக்கிற கல். ஸோ பார்க்கறக்கும் அப்படி தங்கம் மாதிரியே இருக்கும். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் நல்ல நெருக்கமாக கொடுத்துருக்காங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.